We will now all join together to witness.
வணக்கம் மக்களே, இது உங்கள் Toronto Tamil. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வித்தியாசம் என்று சொல்றதை விட ஒரு தமிழருடைய இன அழிப்பு நடந்த ஒரு பதினெட்டாம் தேதி நாங்கள் அதற்கான ஒரு நினைவு சின்னத்தை வந்து பல தடைகள் மத்தியில் பிரம்டன் மாநகர அனுமதியோடையும் எங்களுடைய தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான தூபி ஒன்று திறப்பு விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பமாக இருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோம். பலப்புகள் மத்தியில் பலதரப்பட்ட எங்களுடைய தமிழ் உறவுகளுடன் இந்த நிகழ்ச்சி துவங்க போகுது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்களும் பார்ப்போம்.
பாதை முடிச்சுள் பாதையை தேட போதை தெளிந்தவர் போதகராக போனவர் போனது புழுதியில் மாற வாழை மரபினில் வாழ்ந்தவர் போக வந்த கொடிகள் நிலைத்ததோ நிலத்தில். காலை கதிரவன் கண்களை கோத கண்ணை இழந்தவர் கதி தடுமாறு. அன்னை மடியதை யார் தருவாரோ? தந்தை தோள் சுகம் தருவது யாரோ? கொண்ட கொள்கைகள் குழியினில் தானே கூடு வாழ்வது விடிவதே தானோ? நாடு.
What it looks like. And that can be cropped as well, right? So when
All of these people's hands will go up.
Right, so I'll move in front, but this is the shot generally speaking.
Okay.
And then we can like
Sure, that's fine, that's fine. And then I think they're going to be doing speeches from here.
Okay, the podium.
Yes.
Okay.
So I will let you know when the federal speaks. After federal speaks, there's going to
பட்ட தமிழீழ தாயின் கருப்பையில் கருவானவன். பொறுமை கடந்து பகைவர் நடுங்க புயலாக உருவானவன். புண்பட்ட தமிழீழ தாயின் கருப்பையில் புலியாக கருவானவன். பொறுமை கடந்து பகைவர் நடுங்க புயலாக உருவானவன். கண்பட்டு போகுமோ என்றிந்த வையம் கருதும் புகழ் கொண்டவன். கண்பட்டு போகுமோ என்றிந்த வையம் கருதும் புகழ் கொண்டவன். களம்பாடும் புலவர்கள் உளந்துள்ள வரலாற்றில் பல நூறு களம் கண்டவன். களம்பாடும் புலவர்கள் உளந்துள்ள வரலாற்றில் பல நூறு களம் கண்டவன். பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி, பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி. எரிமலை மூச்சுக்கும் எழும்புயல் வீச்சுக்கும் உலகினில்.
வலிய தலைவன் மனம் நிறைந்தீர், விடிவு தேடி விரைந்து போனீர், விழிகள் மூடி விதைகளானீர், மறவாது.
மாலை வணக்கம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியின் நினைவுகள் பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்னும் எமது மனங்களையும் எண்ணங்களையும் இன்னமும் விட்டு அகலாமலேயே இருக்கின்றன. அன்று எமது உறவுகள் அழுத குரல்கள் இன்னமும் நமது காதுகளில் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்று அவர்கள் உடல் சிதறி உயிர் விட்ட காட்சிகள் இன்னமும் நம் கண்முன் நிற்கின்றன. கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களாகிய நாம் தமிழ் கனடியர்களாகவும் உலகத்தின் பல நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்களும் தாயகத்தில் இன அழிப்புக்கு உட்பட்டு கொண்டிருந்த நமது உறவுகளை காப்பாற்ற பல்வேறு முயற்சிகளை எடுத்த காலம் அது. லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் அப்போது நடந்து கொண்டிருந்த தமிழ் இன அழிப்பை தடுத்து நிறுத்தச் சொல்லி இந்த உலகத்திடம் கேட்டு பல பகுதிகளிலும் பல வீதிகளிலும் இறங்கி நின்ற காலம் அது.
இந்த உலகம் ஈழத்தமிழ் மக்களை இன அழிப்பிலிருந்து காப்பாற்ற தவறிவிட்டது. ஆயினும் நாம் சோர்ந்து விடவில்லை. மீண்டும் எழுந்தோம். நமக்கு நீதி வேண்டும் என்று ஒன்றுபட்டோம். பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நிவாரண உதவிகள் ஒரு புறம் செய்து கொண்டு மறுபுறத்தே தமிழ் இன அழிப்புக்கான அனைத்துலக அங்கீகாரம், அனைத்துலக பொறுப்புக்கூறல், பரிகார நீதி மற்றும் தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வு என்று பல அரசியல் இலக்குகளுக்காக கடுமையாக உழைக்கத் தொடங்கினோம். காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகளை எடுத்துரைக்க கூடிய உயிர் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் தமிழின அழிப்புக்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை பிரம்டன் நகரில் சிங்கூசி பூங்காவில் அமையவிருக்கும் தமிழ் இன அழிப்பு நினைவகத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கவிருக்கின்றோம். Took place in Mullivaikkal, Sri Lanka in May two thousand nine. Since nineteen forty-eight, successive governments of Sri Lanka have carried out various acts of Tamil genocide, including state. We kindly ask everyone to please remain standing.
பொதுச்சுடரை தொடர்ந்து கனேடிய தேசிய கீதம் மற்றும் தமிழீழ தேசிய பாடல் இசைக்கப்படவிருக்கின்றது. தொடர்ந்து அனைவரையும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். We kindly ask you remain standing for the remain for the remaining playing of the Canadian National Anthem and the Tamil Eelam National Anthem.
Oh, Canada, our home and native land, true patriot love in all thy sons command. With glowing hearts we see thee rise, be true, nor strong and free. Oh, Canada, we stand on guard for
கொடி ஏறுது பார், ஏறுது பார் கொடி ஏறுது பார் இங்கே, ஏறுது பார் கொடி ஏறுது பார் தமிழ் ஈழத்தின் வேதனை தீர்த்த கொடி எட்டு திக்கிலும் வானத்தை சேர்த்த கொடி, காலத்தை வென்று நீ நின்ற கொடி.
முக்கியமான நாள் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றன்று தமிழ் இன அழிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்த தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஸ்ரீலங்கா அரச அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. இந்த மோசமான செயலுக்கு எதிராக உலகம் முழுவதும் கண்டனம் எழுந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் இதை கண்டித்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தனர். குறிப்பாக நகரபிதா பேட்ரிக் பிரவுன் உட்பட பலர் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தனர். ஜனவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றன்று பிராம்டன் நகர சபையானது தமிழ் இன அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிராம்டனில் ஒரு நினைவகத்தை கட்டுவதற்கு வாக்களித்தது.
November ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றன்று பிராம்டன் நகர சபை உறுப்பினர்கள் ஒரு பிரேரணை மூலம் கனேடிய தமிழர் தேசிய அவையை இத்திட்டத்தை பிராம்டன் தமிழ் ஒன்றியம், பிராம்டன் தமிழ் மூத்தோர் சங்கம் ஆகியோரின் உதவியோடு முன்னெடுத்து செல்லுமாறு கோரியது. ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கனடாவில் உள்ள பிராம்டன் நகரில் அமைந்திருக்கும் சிங்கூசி பூங்காவில் தமிழ் இன அழிப்பு நினைவகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட நிகழ்வானது கனடாவிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்தது. அடிக்கல் நாட்டு நிகழ்வை சில தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் குழப்பும் முயற்சியை மேற்கொண்ட போதிலும் எந்த தடங்கலும் இன்றி அடிக்கல் நாட்டு நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. பிராம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தொடர்ந்து இத்திட்டத்திற்கு கொடுக்கும் தலைமைத்துவத்திற்கும் முழுமையாக வழங்கும் ஆதரவிற்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் பிராம்டன் நகர சபை மற்றும் பிராம்டன் நகரம் தொடர்ந்து வழங்கும் ஆதரவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் கனடியர்களின் வரலாற்றில் பதிந்துள்ள இந்த வேலை திட்டத்தில் பங்களித்து கொண்டிருக்கும் சக அமைப்புகள், பங்குதாரர்கள் மற்றும் தனிநபர்களின் கூட்டு முயற்சிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் பல்வேறு நிலைகளில் இந்நினைவகத்துக்கான கட்டுமான பணிக்கு வேண்டிய நிதி பங்களிப்பை வழங்கிய தனிநபர்கள், வணிக நிறுவனங்கள், சங்கங்கள் மற்றும் அமைப்புகளுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நினைவகத்தின் கட்டமைப்பு பணியில் தமது நேரத்தை ஒதுக்கி அயராது பணியாற்றிய அனைத்து தன்னார்வ தொண்டர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். We thank you to all our dignitaries for joining us for the ribbon cutting ceremony. Next in our ceremony, we invite His Worship Mayor for the City of Brampton, Patrick Brown, to do the honors of unveiling the monument. We will now all join together to witness the historic unveiling.
தமிழீழத்தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. பஞ்சம் மிகுந்தால் என்ன, நாடு பசியால் மெலிந்தால் என்ன, குழந்தை குஞ்சு துடித்தால் என்ன, அது பிணமாய் விழுந்தால் என்ன? தமிழீழத்தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. தமிழீழத்தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது.
Thank you to His Worship Mayor Patrick Brown and all dignitaries who inaugurated the Tamil Genocide Monument today at Chinguacousy Park in Brampton, Ontario, constructed in remembrance of the victims of the Tamil genocide being committed by the Sri Lankan state. Sri Lanka அரசால் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்படும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக அமைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எமது நிகழ்வில் அடுத்ததாக Next, we call upon Tamil Genocide.
கொண்டு போனோம். எம் ஈழ மண்ணில் உயிரை விட்டு எலும்பு கூடாய் நடந்தோம். உறவுகள் துறந்து விட்டு இரவுகள் சுமந்தோம். முகவரி இழந்து விட்டு அகதியாய் திரிந்தோம். மரணத்தை கழுத்திலே கட்டிக்கொண்ட.